ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததா பாத்தீங்கன்னா மேங்கோ. இப்போ சீசன் வந்து ஜாஸ்தியா இருக்கு இல்லையா? ஸோ ஜென்ரலா வந்து புகை போட்டு பழுக்க வச்சிருக்காங்களாங்கிறத மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இல்ல அப்படின்னா நீங்க எனி டைப் ஆஃப் மேங்கோஸ் வந்து எடுத்துக்கலாம். டயபெட்டிக் இருக்கிறவங்க எல்லாம் நான் மேங்கோ வந்து எடுத்துக்கூடாதுல்ல, சுகர் அதிகமாயிடும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க ஒரு பழம் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல சின்ன பீஸ் ஆஃப் பழத்தை வந்து நீங்க வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிறதுனால கண்டிப்பா சுகர் வந்து அதிகமாகாது போறது கிடையாது. இல்லைங்க எனக்கு மாங்காய் வந்து ரொம்ப பிடிக்கும், நான் வந்து ஃபுல்லா எடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்க என்ன பண்ணலாம்னா, நீங்க வந்து ஒரு வேளை ஃபுட்டை கட் பண்ணிட்டு வெறும் பழங்களாவே எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதுல அதிகமா இருக்கக்கூடியது vitamin C, vitamin E, vitamin A எல்லாமே இருக்கு. அதனால இது ஹெல்த்துக்கு ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாம இதுல அதிகமா ஃப்ரக்டோஸ் இருக்கு, நார்ச்சத்து அதிகமா இருக்கனால கான்ஸ்டிபேஷன் தொந்தரவுக்கு இதுக்கெல்லாமே ரொம்பவே நல்லது. ஃப்ரக்டோஸ் இருக்கனால குளுக்கோஸினோட லெவல் வந்து அதிகமாகாது. அதனால டயபெட்டிக் பேஷண்ட் வந்து உங்களுடைய ரைஸினோட குவான்டிட்டி வந்து கம்மி பண்ணிட்டு நீங்க இந்த பழத்தை வந்து தாராளமா எடுத்துக்கலாம். பட் இருந்தாலும் நீங்க வந்து ப்ராப்பரா ஒரு டாக்டரை செக் பண்ணிட்டு இதெல்லாம் சாப்பிடும் போது சுகர் ஏறுதா இல்லையான்னு சொல்லிட்டு வீட்லயே அக்கு செக் வச்சு ஒரு செக் பண்ணிட்டு சாப்பிடுறது பெட்டர். சோ அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய் தான். சோ எப்பவுமே பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பா நெல்லிக்காய் வாங்கிக்கோங்க. நெல்லிக்காவை நம்ம கடிச்சு சாப்பிடும் போது புளிப்பா இருக்கும். ஆனா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா, நமக்கு வந்து இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம இதை யாரும் வாங்க மாட்டோம். உங்களுக்கு வந்து அந்த புளிப்பு துவர்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு விஷயத்த பண்ணலாம். என்ன அப்படின்னா இதை வந்து உப்புல போட்டு வச்சிருங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் உப்பு தண்ணியில போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அது வந்து ஃபர்மெண்ட் ஆயிடும். அது ஃபர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது. எதனாலனா இந்த நெல்லிக்காவே சூப்பர் குட்டுங்க. உங்களோட இம்யூனை வந்து சூப்பரா இன்க்ரீஸ் பண்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். Vitamin C rich. இப்போ நீங்க வந்து ஒரு அஞ்சு ஆரஞ்சு பழம் சாப்பிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஈக்குவல் ஒரு நெல்லிக்காங்க. அதே போல இந்த கிவி பழம் எல்லாம் நிறைய பேர் சாப்பிடுவீங்களா? சோ அந்த கிவி பழத்துக்கு பதிலா இந்த நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய இந்த நெல்லிக்காவை சாப்பிடுறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம நீங்க ஃபர்மெண்ட் பண்ணி சாப்பிடும் போது அதுல நிறைய ப்ரோபயோட்டிக் வந்துடும் இல்லையா, அது இன்னுமே இதனோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை அதிகப்படுத்தும். சோ நீங்க அந்த மாதிரி ஃபார்ம்ல குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்க. இல்ல சில குழந்தைங்க வந்து அதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா நீங்க தேன்ல ஊற வச்சுட்டு அதை வந்து நீங்க பேபிஸ் கொடுத்து பாத்தீங்கன்னா அதை வந்து சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால உங்களுக்கு எப்பெல்லாம் வீட்டு பக்கத்துல கிடைக்குதோ நெல்லிக்காவை அதை வந்து கண்டிப்பா எடுத்துக்காங்க. உங்களுக்கு வந்து எல்லா நோய் எதிர்ப்பு தன்மையும் அதிகப்படுத்துறதுக்கு இது ரொம்பவே உதவியா இருக்கும். ஏன்னா விட்டமின் சி ஒரு சளி பிடிக்குது, காய்ச்சல் வருது, அதை எதிர்த்து வந்து சண்டை போடுறதுக்கு நமக்கு இம்யூன் வேணும்னா விட்டமின் சி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சோ அது வந்து இதுல நிறைய இருக்கனால தயவு செஞ்சு ரெகுலரா ஒரு நெல்லிக்காயாவது எடுத்துக்கிறது நல்லது. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா பப்பாளி. பப்பாளிலயுமே மரபணு மாற்றப்பட்ட பப்பாளிஸ் வந்து இப்ப வந்துட்டு தான் இருக்கு. சோ அதனால உள்ள வந்து சீடு இருக்கு அப்படின்னா அது வந்து நார்மலா இயற்கையான முறையில வந்து விளைவிச்சது அப்படின்ற அர்த்தம். சீடு வந்து அதாவது விதைகள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னா அது வந்து மரபணு மாற்றப்பட்டிருக்குன்ற அர்த்தம். அதனால நீங்க கடையில கேட்கும் போது இது வந்து உள்ள வந்து விதையெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப அதிகமா உங்களோட சுகரோட லெவலை பாதிக்காம இருக்கிறதுக்கு இந்த பழம் வந்து ரொம்பவே உதவியா இருக்கும். அதனால நீங்க டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கக்கூடிய பழங்கள்ல இதுவும் ஒண்ணுங்க. சரியா? அடுத்ததா பாத்தீங்கன்னா முலாம்பழம். ஸோ இப்போ இது வந்து நீங்க வாங்கும்போது இது காயா பழமான்னு தெரியாது. பிளஸ் வந்து இதை வந்து ஜென்ரலா எல்லாரும் ஜூஸ் போட்டு தான் சாப்பிடணும்னு நினைப்பாங்க. நீங்க சர்க்கரை போட்டு ஜூஸ் போட்டு சாப்பிடணுங்கிறது கிடையாது. அதே போல இது காயா பழமான்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காம்பு இருக்கு இல்லையா, இதை எடுத்து விட்டீங்கன்னா இது வந்துருச்சு அப்படின்னா இது வந்து பழுத்துருச்சுன்னு அர்த்தம். இது வரல அப்படின்னா இது வந்து பழுக்கலன்னு அர்த்தம். அதே போல பாத்தீங்கன்னா இதோட கலர் வந்து வெளியில வந்து பாத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஏதாவது டேமேஜஸ் இங்க மோஸ்ட்லி இப்போ எல்லாம் ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்காங்க. கொஞ்சம் டேமேஜஸ் இருக்கு ஏதாவது தோல்ல அப்படின்னா அது வந்து அழுகி இருக்கா இல்லையான்னு மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க. எப்பவுமே ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப அழுகுன மாதிரி இருந்ததுன்னா எடுக்க கூடாது. அது வந்து வயிற்றுல வந்து இன்ஃபெக்ஷனை வர வைக்கும். அதனால பழங்களை செலக்ட் பண்ணும்போது ரொம்ப ப்ராப்பரா செலக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.